melavasal housing board குடியிருப்பு குடிசை பகுதி. இது housing போர்டானது. இது ஜே பிளாக்கு, இது J block Pandiammal J block. இந்த வயரு ரொம்ப நாளாக அந்து கிடக்கு, யாருமே வந்து பார்க்குறாங்கல்ல. ஹவுசிங் போர்ட்லேயும் போய் நாங்கள் எழுதி வச்சுட்டு வந்துட்டோம், அவங்களும் வந்து பார்க்குறாங்கல்ல. யாருமே பார்க்க, கட்சிக்காரங்கிட்டையும் போய் சொன்னோம், அவங்களும் வந்து பார்க்குறாங்கல்ல. இப்போ எப்போ விழுகுன்னு தெரியாது. ஆனால் வீட்டு வாசலில் நாங்கள் உட்காந்துருக்கோம், பயந்து பயந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் இதில் உட்காந்துருக்கோம். எப்போ அந்து விழுணும் பிள்ளைங்க அந்த பந்து விளையாடுறாங்க, அந்த எட்டி பிடிச்சாங்கன்னா மொத்தமாக போயிடும், பிள்ளைகளும் பாதிப்பாகும், பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது.
ஜே பிளாக் மொத்தத்துக்கும் வயர் டேமேஜ் ஆகுதுங்க.
எங்களுக்கு இந்த வயரை மட்டும் நல்லா நல்லபடியாக அது பார்த்தாலே போதும்.
மதுரை மேலவாசல் குடியிருப்பு பகுதி இது. 2013 வீடு கொடுத்துருக்காங்க, housing board வீடு. ரொம்ப பாதிப்பாக இருக்குது. வீட்டில் கீ வீடு ரொம்ப டேமேஜாக இருக்குது, மோசமாகவும் இருக்குது. சாக்கடை தண்ணி பின்னாடி இருக்கிற தண்ணி உள்ளே வந்துடுது. பாம்பு சில வீட்டுக்கு வந்திருக்கு. பாம்பு, பூரான், அது அப்புறம் இந்த செகுட்டு பூச்சி இதுகெல்லாம் வந்திருக்குங்கண்ணே. அப்புறம் இன்னொன்று வந்து கீ வீட்டில் எந்த நேரத்தில் கட்டடம் இதாகுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு விரிசல் விட்டுருக்கு. வெளியிலையும் விரிசல் விட்டுருக்கு, உள்ளேயும் விரிசல் விட்டுருக்கு. அவ்வளோ ஒரு பாதிப்பாக இருக்குது. கட்டடமும் மேலே மொட்டை மாடியிலையும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. கட்டடமும் ரொம்ப ரொம்ப குழஞ்சி அம்பிட்டு ஃபேன் சுற்றினாலும் அந்த ஃபேனுக்கிட்டேருந்து கல் மண் உதிருது. சிமெண்டே சுத்தமாக சிமெண்ட்டும் இல்லை. ஆணி அடித்தாலும் அது ரிப்பீட்டாக வருது.
உட்காந்துக்கிட்டு இருக்கோம், அப்படியே கட்டடம் கீழே தான் உட்காருது, அமுகுது.
கட்டடம் கீழே அமுகுது. பல பேர் பாதி பேர் காசை கொடுத்து வேலை பார்த்துருக்காங்க. பார்த்து அது புரோஜனம் இல்லை. பழையபடி அது பொத்துக்கிட்டு புட்டு புட்டாக உதிருது.
ஆமாம்,
இந்த கட்டடம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. அது போக கரண்ட் வயிறு ரொம்ப மோசமாக இருக்குது. எந்த நேரத்தில் அந்த கரண்ட் என்ன ஆகுதுன்னே சொல்ல முடியாது. ஜே பிளாக் வரிசை ஃபுல்லாக ரொம்ப இதாக இருக்குது. அதை ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து நல்லா நல்லபடியாக பாருங்கள். தண்ணி வந்து முக்கால் சவத்துக்கு பின்னாடி பின்புறம் முக்கால் சவத்துக்கு தண்ணி நிற்கிது. பாதி பேர் வீடு காலி பண்ணி போயிட்டாங்க. எலிஸ் நகர் சைடு அந்த சைடு எல்லா சைடும் போயிருக்காங்க. கல்லுமேடு எல்லா சைடுக்கும் போயிட்டாங்க. ஒரு சில மக்களுங்க இல்லாதவங்க அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கனால போக முடியல, தத்தளிக்க முடியல. தண்ணியை குப்பல்ற முறத்தில் அள்ளி அள்ளி ஊற்றுறாங்க.
புழங்குற தண்ணியெல்லாம் நாங்கள் அள்ளி ஊற்றிக்கிட்டு இருக்கோம்.
குப்பல்ற முறத்தில் அள்ளி அள்ளி ஊற்றி வாளியில் வச்சு அள்ளி அள்ளி வெளியே ஊற்றுறாங்க. இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த housing board காலனியில்.
நாங்கள் மதுரையில் வந்து மேலவாசல் பகுதியை சேர்ந்தவங்க. நாங்கள் மாநகராட்சி கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆச்சு இதை கொடுத்து. அதுக்கப்புறம் ஒன்றும் எந்த நடவடிக்கையும் இந்த ஏரியா எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் இருக்கும். கட்டடம் பூரா பொளந்து போயிடுச்சு. பொளந்து போய் பின்னாடி பின்புறம் பார்த்தீங்கன்னா கட்டடத்துக்கு பின்னாடி பூரா அரச மரமாக வளர்ந்து வளர்ந்துருக்கு. 4ஆம் மாடியிலலாம் அரச மரமாக நிற்கிது. 2ஆம் மாடி அதே மாதிரி தான். நிறையா பேர் ஒரு 4-5 குடும்பம்லாம் காலி பண்ணி இதனாலே பயந்துட்டு போயிட்டாங்க. எந்நேரம் இடிஞ்சு விழுகும்னே தெரியாது. நாங்கள் நைட்டு தூங்குறப்ப தூக்கம் வர மாட்டேது எங்களுக்கு. ஏன்னா அந்த மரம்னால எங்களுக்கு எதுவும் பாதிப்பு வருமோன்ற ஒரு பயம் இருக்குது. அதுக்கு வந்து எப்படியாவது நடவடிக்கை எடுக்குமாறு கொஞ்சம் மிக்க தாழ்மையுடன் கேட்குறேன். ரெண்டாவது வந்து கரண்ட் பெட்டி கீழே கீ ஷேப்பில் வச்சனால எலி பூரா தோண்டி கரண்ட் பெட்டி பூரா ரொம்ப ஃபால்ட்டாகி தான் இருக்குது.
கீழே இறங்கிக்கிட்டே இருக்கு.
எங்கள் ஏரியாவில் எல்லா பக்கம் housing board எல்லா பக்கமே கரண்ட் பெட்டி பூரா ஃபால்ட்டாகி தான் இருக்குது. அதுக்கு வந்து எப்படியாவது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா, இல்லைன்னா எங்களுக்கு வந்து ஃபயர் ஆகி எது எந்த நேரம் என்ன வேணாலும் ஆகலாம். எங்கள் ஏரியாவில் எந்த நேரம்னாலும் என்ன வேணால் கரண்ட்டுனால ஏதாவது பிரச்சனை வரும்னு ஒரு பயம் இருக்குது. பொதுமக்கள் பயந்துக்கிட்டு தான் இங்கே எல்லாருமே இருக்கோம். இந்த கரண்ட்டுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கள். கரண்ட் பெட்டி பூரா எல்லாமே ஃபால்ட் ஆயிடுச்சு மேலவாசல் பகுதியை பூரா. ஏதாவது எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து ஏதாவது பண்ணுங்க, செஞ்சு கொடுங்க.
பெரியார் பகுதி 76வது வார்டு மேலவாசல் அமைந்திருக்கும் housing board colony. கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு 540 வீடு இருக்குது. ஏ பிளாக்லேருந்து ஆரம்பித்து எல் பிளாக், இது கே பிளாக் வரைக்கும் இருக்குது. மதுரை மாவட்டத்தில் வந்து பெரியார் பகுதியில் தான் இந்த இடம் தான் மையமாக வச்சு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இங்கே வந்து என்ன குறை, எங்களை மக்களோட குறை என்னென்னு கேட்டிங்கன்னா, சுற்றி சாக்கடை லைன் வந்து உடஞ்சி போயிட்டுருக்கு. பைப் லைன் எல்லாமே உடஞ்சி போயிட்டுருக்கு. மின்சார லைன் வந்து வயரு ஃபுல்லாக கை கெட்டுற தூரத்தில் இருக்குது. குழந்தைங்க ஃபுல்லாக டக்குன்னு நாளைக்கே ஏதாச்சும் ஒன்று கையை வச்சு இழுத்து விளாடுற மாதிரி அந்த நிலமையில இருக்குது. இதை வந்து ஏகப்பட்ட அதிகாரிகிட்ட நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். இன்ன வரைக்கும் அந்த மின்சாரத்தை வந்து யாருமே வந்து பராமரிக்கவில்லை. அதே மாதிரி ட்ரைனேஜ் லைனும் அப்படி தான். வீட்டுக்குள்ளே கீ வீடு முதற்கொண்டு வந்து தண்ணி வந்து உள்ளே மழை பெஞ்சாலும் உள்ளே வருது. நார்மலாகவே கட்டடத்தில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து அடப்பு, ட்ரைனேஜ் ஃபுல்லாக அடப்பாகிடுது. அதனால் வந்து இது இன்னும் இந்த குறைய நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம். கட்டடத்தில் வந்து விரிசல் விடுது. பில்லர் ஃபுல்லாக அப்படியே பொளந்து பொளந்து விரிசல் விடுது. மரம் வந்து வளர்ந்து அப்படியே அரச மரமும் ஆலமரமும் வளர்ந்து ஃபுல்லாக கட்டடம் ஃபுல்லாக விரிசல் விடுது. டக்குன்னு ஒரு மழையோ ஏதாச்சும் ஒன்று ஆனாலுமே கட்டடம் உட்கார்ற கண்டிஷனில் இருக்குது. இன்ன வரைக்குமே கட்டடம் கொடுத்து 13 வருஷம் ஆச்சு. 13 வருஷத்தில் வந்து இன்ன வரைக்கும் யாருமே வந்து இந்த பராமரித்து கொடுக்கல. மக்கள் வந்து இங்கேருந்து மதுரை மாவட்டத்தில் வந்து 100 வார்டுக்குமே இங்கேருந்து தான் துப்புரவு பணியாளர் போகிறாங்க. 100 வார்டுக்குமே இங்கேருந்து ஒரு 1000 பேத்துக்கு வேலைக்கு, 1000 பேர் வரைக்கும் வேலைக்கு போகிறாங்க. எங்கள் வார்டே இந்த இப்படி இருந்தால் சுத்தம் பண்ணாமல் குப்பை இப்படி அடைச்சி போய் ட்ரைனேஜ் இப்படி போய் மின்சார லைன் இப்படி இருக்குது. இதை வந்து இன்ன வரைக்கும் எந்த அதிகாரியோ எந்த கட்சிக்காரங்க அரசியல்வாதியோ யாருமே இந்த வரைக்கும் என்னை வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கலை. மக்கள் குறையை வந்து சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி குடி தண்ணி லைனும் அப்படி தான். தண்ணி வசதி இங்கே எங்களுக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது. மேலே அந்த டயத்துக்கு மட்டும்தான் ஒரு 2 மணி நேரம் தான் தண்ணி வருது. மேலே சிண்டெக்ஸ் வச்சு 13 வருஷம் ஆச்சு. சிண்டெக்ஸில் உப்பு தண்ணி வசதியும் கிடையாது. எதுவும் எந்த வசதியும் அடிப்படை வசதி முதற்கொண்டு இல்லாமல் இந்த பகுதியில் வந்து இந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு அரசியல்வாதியோ ஓட்டு வாங்க மட்டும்தான் இங்கே வராங்க. வாங்கிட்டு 5 வருஷம் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. இங்கே எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்க வந்து ஓட்டு வாங்க மட்டும்தான் உள்ளே வந்துட்டு போகிறாங்க. அதுக்கு வரைக்கும் வாங்குற வரைக்கும் நான் மேவோட்டம் ரோடு போடுறாங்க, மேவோட்டமாக அந்த பைப் லைன் பார்க்குறாங்க, வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது பழையபடிக்க இதாகிடுது. இதை எங்கள் மக்கள் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இந்த இதில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. கீ வீட்டில் முதற்கொண்டு ஒரு பாம்பு வருது, பூரா வருது, எலி தொல்லை இருக்குது. கட்டடம் ஃபுல்லாக அப்படி கீ வீட்டில் பொழந்து பொழந்து கீழே கட்டடம் ஃபுல்லாக பொழந்து பொழந்து மழை பெஞ்சாலுமே தண்ணி உள்ளே வந்துடும். மழை பெஞ்சாலும் இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மீட்ரு பெட்டிலாம் வந்து பாதி தூரம் வந்து தண்ணி வந்து நின்றுது. கரண்ட்டு மழை பெஞ்சு கரண்ட்டு வந்து ஃபுல்லாக பாதி இது பாதிப்பாகுது. மழை பெஞ்சா கீழே இறங்கி எங்களால் வர முடியல. அந்த வயர் ஃபுல்லாக தொங்குது. ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணேன்? ஈபிக்காரங்கிட்ட சொல்லியும் ஈபிக்காரங்க இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காமல் தான் இருக்காங்க. நாங்களும் பல முறை இது பண்ணி பார்த்துட்டோம்.